அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை வந்து இங்கே இருக்கக்கூடாது, அவுரங்கசீப் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆள் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வந்த ஒரு நரேட்டிவ். இப்போ அது இன்னொரு உச்சம் பெற்று சாவா அப்படின்ற ஒரு பாலிவுட் படத்துக்கு அப்புறம் ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கு.
ராமாயணத்திலேயோ மகாபாரதத்திலேயோ யாரோட சமாதியையும் இடிங்கன்னு சொன்னதான் எனக்கும் தெரியல. என்ன நிறைய பேர் என்ன மறந்துட்டாங்கன்னா அது படம்ங்கிறத மறந்துட்டாங்க.
படத்தில் காமிச்சதை தாண்டி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வரலாற்று பக்கங்களையும் கோட் பண்ணுறாங்க, பாருங்க இவர் இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், தலைவர்களை வழிபடுறதா இருக்கட்டும், அவங்களோட கருத்துக்களை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இங்கே தப்பு கிடையாது.
ம்
ஆனால் வந்து அது வன்முறையை நோக்கி போகுதா, அது திசை திருப்பப்படுதா அப்படிங்கிற இடத்துல ஒரு கேள்வி வருதுல்ல, ஒரு சந்தேகம் வருதுல்ல.
ம் ம்
இதை வந்து அரசே செய்யுதோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கிற கட்சிகளுக்கோ இல்லை வந்து எதிர்கட்சிகளுக்கோ வந்து ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குது.
ம் இப்போ சினிமா படம் எப்பயுமே ஒரு இம்பேக்ட் இருக்கும் சொசைட்டியில். இப்போ நம்ம ஊரில் நிறைய படங்கள் வருது ஜாதிய மத பிரச்சனைகளை மையமாக வச்சலாம்.
ம் ம்
ஆனால் இவ்வளோ ஒரு வீரியமான இம்பேக்ட் வர்றதுக்கு என்ன ரீசன்னு நினைக்கிறீங்க?
300-400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நீங்கள் கான்டெம்பரரி பாலிடிக்ஸோட கனெக்ட் பண்ணுறீங்க.
ம்
அதுக்கான ஒரு பழிவாங்கும் முயற்சியை நீங்கள் இன்னைக்கு இறங்குறீங்க அப்படின்னா இது எந்த வழியில் சரி?
சினிமாவில் வந்து வசனம்லாம் வரும், இல்லைனா வந்து விளையாட்டுக்கு சொல்லுவாங்கள்ல, நீ மட்டும் என்னை ஏமாற்றிட்டு செத்துட்ட உன் கல்லறையை தோண்டி உன்னை அடிப்பேன் அப்படின்ட்டு. அது வந்து சினிமா வசனத்தை தாண்டி விளையாட்டுக்கு சொல்கிறத தாண்டி இப்போ வந்து இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை வந்து இங்கே இருக்கக்கூடாது, அவுரங்கசீப் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆள் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வந்த ஒரு நரேட்டிவ். இப்போ அது இன்னொரு உச்சம் பெற்று சாவா அப்படின்ற ஒரு பாலிவுட் படத்துக்கு அப்புறம் ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வசந்த் நியூஸினுடைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேச போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
பார்த்தீங்களா சாவா படம் பார்த்தீங்களா?
சாவா படம் பார்த்தேன், நீங்கள் பார்த்தீங்களா?
ம் நான் பார்க்கலைங்க இன்னும். நான் வந்து ஹிந்தி தெரியாதனால கொஞ்சம் பொறுமையாக பார்ப்பேன். நான் சப்டைட்டில்ஸ்லாம் வந்தோடனே பொறுமையாக பார்ப்பேன். ம்
ஆமாம் ஆமாம். அது முன்னாடியே சொன்ன மாதிரி ஆக்சுவலாக அது ஒரு நாவல்ல இருந்து திரைக்கதை எழுதி படமாக வந்த படம்.
ம் ம்
சாவா வந்து ஒரு சிவாஜி அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு நாவல், மராத்தியில் எழுதப்பட்ட நாவல்.
ம் ம்
அது வந்து உடேக்கர் வந்து இயக்குனார்.
ம்
விக்கி கௌஷல் நடிச்சிருந்தாங்க, ராஷ்மிகா மந்தனாலும் நடிச்சிருந்தாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சத்ரபதி சிவாஜியோட பையன் சாம்பாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் நடந்த போர் தான் வந்து படத்தோட முக்கியமான பிளாட்.
ம் மைய கருத்து. ம்
அதுதான் வந்து படம். என்ன நிறைய பேர் என்ன மறந்துட்டாங்கன்னா அது படம்ங்கிறத மறந்துட்டாங்க.
ஓகே. இல்லை படம்னாலும் உண்மையாக நடந்த சம்பவங்களை அடிப்படையாக வச்சு எழுதுனது தானே அது.
ஆமாம் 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 ஆமாம். இன்னொன்று, ஒரு 1680ல் அவர் ஆட்சிக்கு வராரு, சாம்பாஜி வராரு.
ம் ம் ம்
இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை வந்து இன்னைக்கு நீங்கள் நினைவு கூர்ந்து அந்த அந்த பகையை வந்து இன்னைக்கு வளர்க்குறது சரியாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் ம்
இப்போ ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் இருக்கிறபடியே பதிவு பண்ணி வைக்கிறது ஒரு கட்டாயம் இருக்குது.
ம்
புக்கு மூலமாகவோ இல்லை படங்கள் மூலமாகவோ இல்லை ஆவண படங்கள் மூலமாகவோ வந்து பதிவு பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் வந்து அதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த வெறுப்பையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுதுல்ல.
ம்
அதுதான் வந்து இன்னைக்கு இந்த நாக்பூரில் நடந்த கலவரத்துக்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த படம் வெளியானதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்றது ஒரு பக்கம்.
ம் ம் இல்லை படம் வெளியானது பிரச்சனை இல்லை.
நிறைய பேர் ம்
படத்தில் இருந்த கருத்துக்களை இவங்க உள்வாங்கிக்கிட்டு இவங்க கொடுக்குற எதிர்வினைகள் வந்து அதே அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மத அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது.
ம் ம் ஓகே. இல்லை, இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்த நிறைய பேருடைய வீடியோஸ் வந்து அவங்க சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் பார்க்கும்போது வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கும் சரி, அவருடைய பையனுக்கும் சரி, ரொம்ப உக்கிரமாக வீராவேசமாக வந்து தேட்டர்லேயே அந்த வெற்றி முழக்கங்கள் இதெல்லாம் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு சத்தியப்பிரமாணம் மாதிரி பேசியிருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போது சினிமா படம் எப்பயுமே ஒரு இம்பேக்ட் இருக்கும் சொசைட்டியில். இப்போ நம்ம ஊரில் நிறைய படங்கள் வருது ஜாதிய மத பிரச்சனைகளை மையமாக வச்சலாம்.
ம் ம்.
ஆனால் இவ்வளோ ஒரு வீரியமான இம்பேக்ட் வர்றதுக்கு என்ன ரீசன்னு நினைக்கிறீங்க இந்த படத்தில் எஸ்பெஷலி?
இல்லை, ஒன்று என்னென்னா, ஒரு எமோஷ்னலான கண்டென்ட்டை வந்து ஈஸியாக வந்து மக்களால் அப்சர்வ் பண்ணிட முடியும்.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது எமோஷ்னல் அண்ட் ஒரு ஆக்ஷன் பேக்டான ஒரு ஃபிலிம் தான்.
ம் ம்
அது வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் அப்படி ஒரு மைண்ட் செட்டோட படம் பார்க்கும்போது உங்களை ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணி இழுத்துரும்.
ம்
அதனால தான் வந்து அந்த தேட்டரில் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பொண்ணு ஸ்டேஜில் நின்று அழுகிற வீடியோலாம் ரொம்ப வைரல் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒன்று வந்தது.
சாம்பாஜியின் புகழை பரப்புவோம் அப்படின்ட்டு எப்பமா 1600 செத்து வர புகழை எப்பமா பரப்புகிறேன்.
அந்த ஸ்க்ரோலிங் டைட்டில் போடுறப்ப வந்து பயங்கரமாக ஜே கோஷம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம் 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 போட்டுட்டு இருந்தாங்க.
அதுவும் ஒன்று வந்தது.
என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவில் குறிப்பாக நாக்பூர், மும்பை மாதிரியான இதுலேயே வந்து சிவாஜிங்கிற ஒரு ஐகான் வந்து இந்நேரம் வரைக்குமே வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கார்.
ம் State icon. ம்
ஆமாம், ஸ்டேட் ஐகான் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கார். அதே மாதிரி தான் சாம்பாஜியும்.
ம்
இதில் புதுசாக இவங்களுக்கு அந்த தலைவர்களை வழிபடுறதா இருக்கட்டும், அவங்களோட கருத்துக்களை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இங்கே தப்பு கிடையாது.
ம்
ஆனால் வந்து அது வன்முறையை நோக்கி போகுதா, அது திசை திருப்பப்படுதா அப்படிங்கிற இடத்துல ஒரு கேள்வி வருதுல்ல, ஒரு சந்தேகம் வருதுல்ல.
ம் ம்
இதை வந்து அரசே செய்யுதோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் வந்து மற்ற மாநிலங்களில் இருக்கிற கட்சிகளுக்கோ இல்லை வந்து எதிர்கட்சிகளுக்கோ வந்து ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குது.
ம் எதை வச்சு சொல்கிறீங்க? ஒரு படம்.
இல்லை, மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸே சொல்கிறார்,
ம் ம்
அவுரங்கசீப் கல்லறையை அகற்ற வேண்டும்னு ஒரு போராட்டம் வெடிக்கிறதுக்கு காரணமே வந்து சாவா திரைப்படம் கொடுக்குற ஒரு உத்வேகம்தான் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
ம் ம்
அப்போ என்னென்னா, ஒரு திரைப்படத்தை நீங்கள் படமாக பார்க்கல, அதோட நீங்கள் ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நீங்கள் கான்டெம்பரரி பாலிடிக்ஸோட கனெக்ட் பண்ணுறீங்க.
ம் ம்
அதுக்கான ஒரு பழிவாங்கும் முயற்சியை நீங்கள் இன்றைக்கி இறங்குறீங்க அப்படின்னா இது எந்த வகையில் சரி?
ஓகே. இந்த படத்தினுடைய ஆஃப்டர் மேத் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இன்டர்நெட்டில் வந்த ஒரு சில விஷயங்கள், படம் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு ஓப்பனிங்கில்.
ம்
சதர்ன் ஸ்டேட்ஸில் வந்து படம் பெரிய அளவில் போகல அப்படின்னாலும் படம் ரிலீஸ் ஆன விஷயம் தெரியும். ஒரு இடத்துல வந்து அவுரங்கசீப் ஸ்ட்ரீட் அப்படின்ற மாதிரி இருந்ததில் வந்து அது மேலே வந்து அசுத்தம் செய்யப்பட்டு ரொம்ப அந்த பேர் பலகை மேலேயே அவ்வளோ கோபம் வந்து நிறைய பேர் காட்டினாங்க.
ம் இல்லை இல்லை ம் ஆமாம் ஆமாம்.
எதனால இங்கே இவ்வளோ ஆஃப்டர் மேத் இந்த?
இல்லை, அவுரங்கசீப் காலத்திலே வந்து அவரோட கடைசி காலகட்டம் வந்து டெல்லியிலேருந்து டுவர்ட்ஸ் சவுத் நோக்கி வராரு.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவர் திருப்பி டெல்லிக்கே போகல.
ம்
அவரோட கடைசி நாட்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் தான் இருந்திருக்கு.
ம்
நாக்பூரில் தான் அவர் இறந்திருக்காரு. அதனால் வந்து அந்த ஏரியா பேர் வந்து அவுரங்காபாத்னு மாறுச்சு.
ம்
அங்கே தான் வந்து அவருக்கு சமாதியும் கட்டினாங்க. பொதுவாக வந்து அந்த இடங்கள்ல வந்து நிறைய கோவில்களும் இருக்குது.
ஓகே.
அந்த 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒரு கோயிலான ஒரு கோவிலும் அங்கே இருக்குது.
ம் ஒரு புனித ஸ்தலம் தான்.
பொதுவாக வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறவங்களோ இல்லை நார்மலாக வந்து டூர் போகிறவங்களோ வந்து கோவில்களுக்கு போகிறதோட சேர்த்து அவுரங்கசீப்போட அந்த கல்லறையும் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இந்த படம் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போர்டு மேலே உள்ள ஒரு கோவம் இருக்கிறத வந்து அவங்களால டைரெக்டாக வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த கல்லறைகளில் இருக்கிற வளாகங்கள் மேலே.
ம் ஓகே.
இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து வன்முறையாக வெடிச்சிருச்சு.
ம்
அவுரங்காபாத்னு பேர் வச்சிருந்ததே வந்து பின்னாடி வந்து சாம்பாஜி நகர்னு மாற்றிட்டாங்க.
ஓகே.
ஆனாலும் வந்து இவங்களுக்கு அந்த கல்லறை அங்கே இருக்கிறதே வந்து ஒரு விதமான ஒரு பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு.
ம்
மார்ச் 17ஆம் தேதி ஒரு கலவரம் வெடிச்சிருச்சு. இந்தியா ஃபுல்லாக வந்து அதை பற்றி பேசிட்டாங்க. நாக்பூர் கலவரம், நாக்பூர் கலவரம் அப்படின்ட்டு ரெண்டு தரப்புக்கு இடையில மோதல் வந்துருச்சு. வாகனங்கள் எரிக்கப்பட்டுச்சு. அவங்க சொல்கிறாங்க எங்களோட மத அடிப்படையிலான சில விஷயங்களை வந்து எரிச்சிட்டாங்க, அதனால் நாங்கள் குரல் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. இவங்களும் அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஒரு 60 பேர்கிட்ட கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் பாஜக சேர்ந்த கட்சிகள் எல்லாமே வந்து கடுமையாக வந்து இதை வந்து ஒரு ஆதரிக்குதுன்னே சொல்லலாம்.
ம்
அதே நேரத்தில் சமாஜ்வாதியோட மகாராஷ்டிரா மாநில தலைவர் வந்து அபு ஹாஸ்மி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவுரங்கசீப் வந்து தப்பாக ஒரு கண்ணோட்டத்தில் காட்டுறாங்க, அவரும் வந்து நிர்வாக சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு, அவரும் கோயிலெலாம் கட்டியிருக்கிறாரு, அவரை வந்து ஒரு இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல காட்டுறாங்க, அவர் நல்லவர் தான்.
ம் ம் இல்லை, இது படத்தில் காமிச்சதை தாண்டி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வரலாற்று பக்கங்களையும் கோட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
பாருங்க, இவர் இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சுருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு
ஆமாம் ஆமாம். அதாவது அக்பர் the great மொத்த முகலாய வம்சத்திலே வந்து கடைசி பேரரசர் வந்து அவுரங்கசீப் தான். அதுக்கப்புறம் வந்து முகலாய வம்சம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
பெரளவு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஏன்னா அவர்
இல்லை, விமர்சனங்களாக சொல்கிறேன். அவுரங்கசீப்பினுடைய எல்லாருக்குமே வந்து இருண்ட காலம்னு ஒன்று இருக்கும், இல்லை டார்க் சைடு இருக்கும்ல.
ம் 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 ம்
அவுரங்கசீப் செய்த தவறுகளை வந்து வரலாற்று பக்கங்களிலிருந்தும் சுட்டி காட்டுறாங்கன்ற நான்.
ஆமாம்மா. இந்திய நிலப்பரப்பில் முஸ்லீம்களோட முகலாயர்களோட ஆட்சி வந்து முடிவுக்கு வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அவுரங்கசீப்போட கடைசி காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தான்.
ம் ரொம்ப ஆர்த்தோடாக்ஸாக அவருடைய இந்த வேல்யூஸை
இந்த தான் அவருக்கு சொல்கிறாங்களா, அவருக்கு நார்மலாக இசை பிடிக்காது.
ம் ஆல்கஹால் இசை பேன் கொண்டு வந்தார் வேற.
பொதுவாக மன்னர்களுக்கே உரியான அந்த கேளிக்கையான குணங்களோ, ஆமாம் கேளிக்கையான குணங்களோ இல்லை வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கிறதோ அவருக்கு பிடிக்காது.
ம் ம்
அவருக்கு தேவை எப்போவுமே வெற்றி கூட கிடையாது, பிரம்மாண்ட வெற்றி தான்.
ம் ம் ம்
அப்படியான ஒரு ஒரு எக்ஸசிவான ஒரு பர்சன் அவர்.
ம்
அப்படிப்பட்ட இது வந்து ஆமாம் அப்படி இருந்தார், வரலாறுகள் அதை ஃபுல்லாக அப்படி தான் பதிவு பண்ணுது.
ம்
Aurangzeb the man and the myth அப்படின்னு ஒரு புக் இருக்குது.
ம்
அதில் பல வரலாற்று புத்தகங்களில் அப்படி தான் பதிவு பண்ணப்படுது. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஆமாம் அப்படி ஒரு மன்னர் இருந்தார், அப்படி அன்னைக்கு இருந்ததுக்கு இன்னைக்கான எதிர்வினைகள் எப்படி சரியாக இருக்கும்? அவர் வந்து இப்போது இன்னும் சொல்ல போனால் ஒரு இந்து அல்லாத ஒரு மத சேர்ந்த ஒரு மன்னர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் ஒருத்தரை கொன்னுட்டாருன்னு நீங்கள் இன்னைக்கு கோவப்படுறதுல என்ன இருக்கு?
ஓகே. ம். இல்லை, நான் எப்படி இதை பார்க்குறேன் அப்படின்னா, மன்னர்கள்னு எடுத்துக்கிட்டால் பல்வேறு மன்னர்கள் மேலே விமர்சனம் வைக்கலாம், தவறுகள் இருக்கும்.
ம். ஆமாம் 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 ஆமாம்
அது வந்து எல்லா ஊரில், இன்னும் சொல்ல உலகம் முழுக்க இருக்கவங்க மேலே இருக்கும் ரூல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட்டு இது வந்து இப்படி ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய இடம் கொடுத்துட்டோம், அவருக்கு வந்து இங்கே ஒரு கல்லறை இருக்குது, சமாதி இருக்குது, அவரை கொண்டாடுறாங்க அப்படின்றத ரியாக்ட் பண்ணுறாங்களா?
ம். இல்லை இல்லை, இடம் கொடுத்துட்டோங்கிறது என்னென்னா, அவர் வந்து யாரும் மக்கள் வந்து யாரும் அவர் எலெக்ட் பண்ணலை.
ம். மன்னர் ஆட்சி, மன்னர் ரூல்.
அந்த காலத்தில் மன்னர் ஆட்சி தான்.
ம்
அவர் வந்து இடத்த கைப்பற்றினார்.
ம்
வலிமை இருக்கிறவங்க போராடி ஜெயிச்சிருக்காங்க.
ம்
அவர் வந்து தன்னோட படைபலத்தின் மூலமாக ஆட்சிக்கு வந்தார். ஸோ வந்து அவர் யாரும் மக்கள் டெமோக்ராட்டிக் மூலமாக வந்து எலெக்ட் பண்ணுறாங்க, அவங்க இப்படி எலெக்ட் பண்ணலை.
ம். ஓகே
அதை வந்து தவிர்க்க முடியாது. அது வரலாற்றில் இப்போ நீங்கள்
ஓகே. இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அவர் நல்லவரா கெட்டவரா, கெட்டவராகவே இருந்தாலும் இன்னைக்கு தேதியில் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னைக்கு தேதிக்கு அது தெரியாது. அது வந்து ஒரு ஹிஸ்ட்ரியாக டாக்குமெண்ட் பண்ண விஷயத்தை வச்சு இங்கே இன்னைக்கு கலவரம் பண்ணுறதோ இது எரிக்கிறதோ வந்து எந்த வகையத்தில் சரி, அது பயன் கொடுக்காது.
ம் ம். பயன் கொடுக்காது. ஓகே.
அது கான்டெம்பரரி பாலிடிக்ஸில் எந்த பயனும் கொடுக்காது.
ம்
அன்லெஸ் அன்டில் நீங்கள் வந்து மதத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணுறீங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்னா அப்படின்னு.
ம்
இதையே வந்து பல பேர் சொல்லிட்டாங்க, இது வந்து இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவையில்லாத விஷயம், இதை பற்றி பேசாதீங்க அப்படின்ட்டு.
ம்
என்சிபியை சேர்ந்த தலைவர் அமோல்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவ்வளவு தைரியம் இருக்கிறவங்க போயிட்டு நீங்களே போய் இடிங்க, கடப்பாறை மம்மட்டிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் போய் அவுரங்கசீப் இது வெடிங்க, எதுக்கு அப்பாவி இந்துக்கு தொண்டர்களை வந்து தூண்டி விடுறீங்க,
ம் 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 ம். ஒரு சாதாரண நடுத்தர இருக்க இந்துக்களை.
உங்களோட பசங்கள்லாம் வந்து வெளிநாட்டில் படிக்கிறாங்க, அவங்க படிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து சாதாரண தொண்டனாக இருக்கக்கூடியவன்கிட்ட போயிட்டு இதை இடி அதை இடின்னு சொல்லி கிளப்பி விட்றீங்க அப்படின்ட்டு அவர் கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். அதே மாதிரி கேசி தியாகியும் வந்து இதே தான் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி இது தேவையா அப்படின்னா, அவுரங்கசீப் எப்படினாலும் இருக்கட்டும், இன்றைக்கி இது தேவையா?
ம்
இன்றைக்கி இது தேவை கிடையாது. ஏன் இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ண பார்க்குறீங்க? ராமாயணத்துலேயோ மகாபாரதத்துலேயோ யாரோட சமாதியை இடிங்கன்னு சொன்னதான் எனக்கும் தெரியல.
ம்.
இது தேவையில்லாத ஒரு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அவரும் பேசியிருக்கிறார்.
வழிவகை செய்யும். ம்
இதே இதுக்கு மகாராஷ்டிராவோட சமாஜ்வாதி தலைவர் அபு அஸ்மி இதுக்கே வந்து ஏக்நாத் ஷிண்டே கடுமையான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு.
ம்
அவரை வந்து இது பண்ணணும், கைது பண்ணணும், அவர் வந்து தேசத்துக்கே வந்து அகைன்ஸ்டாக செயல்படுறாரு, அவுரங்கசீப் வந்து இதெல்லாம் பண்ணாருன்னு சொன்னதுக்கு அப்படின்னாங்க.
ம்
உடனே வந்து அவருக்கு இந்த நடைபெற்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் ஃபுல்லாக வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
மகாராஷ்டிரா இதில் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவர் மேலே வழக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
அவரை நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி வைங்க, அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம், இப்படியும் சொல்லியிருக்காரு.
நாங்கள் பார்த்துக்குறோம். ம். ஓ, வெளிப்படையாகவே.
ஆமாம், உத்தரப்பிரதேசத்துக்கு அவரை அனுப்பி வைங்க, அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம்.
ம். பனிஷ்மெண்ட்டுக்கான இடமாயிடுச்சா உத்தரப்பிரதேசம்?
ஆமாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மன்னரை பிடிக்குதா பிடிக்கலையாங்க சொல்கிறதுக்கே வந்து ஒரு அச்சம் இருக்குல்ல.
ம் ம்.
இத்தனைக்கும் அவர் ஒரு எம்எல்ஏ.
ம். இல்லை, எனக்கு இன்னும் எது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இன்றைக்கி நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா லேபர் ஃபோர்ஸுக்கும் ஒர்க் ஃபோர்ஸுக்கும் பெரிய அளவில் வந்து மேன் பவர் சப்ளை பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்டேட்டை வந்து வெறும் ஒரு வன்முறை களமாக அந்த ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவே சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம். ஆமா, ஆமா.
மிலிட்ரியாக இருக்கட்டும், பல்வேறு சர்வீசஸில் இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க வந்து அவங்களுடைய மேன் பவரை போட்டு தான் நிறைய விஷயம் உருவாகுது. அப்படி இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு நீங்கள் அனுப்புவீங்கன்னா அது இந்த மக்களே வந்து ஏதோ வன்முறை களத்துக்கான மக்கள் மாதிரி மட்டும் சுருக்கிற மாதிரி இருக்குல்ல,
ம். ஏன்னா, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரோட குரல் வந்து அந்த மாநிலத்தோட குரலா தானே பதிவு செய்யப்படும்.
குரலாக தான் பார்க்கப்படும். ம்.
ஆமா. இதே தான் மகாராஷ்டிராலயும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இன்னொரு ஒரு பாயிண்ட்டும் இதில சொல்றாங்க. அவுரங்கசீப் கல்லறை வந்து அந்த இடத்துல நடந்த பிரச்சனையினால, அத சுத்தி வந்து பல முக்கியமான இந்து கோயில்களும் இருக்கு.
ம்.
நார்மலா ஆன்மீக சுற்றுலாக்காக போறவங்க அந்த கோயில்களுக்கு போறது வழக்கம். இந்த கலவரத்தினால வந்து பக்தர்கள் யாருமே வர்றது கிடையாது அப்படின்ட்டு.
ம். ம். கொஞ்சம் அச்சப்படுறாங்க.
ஆமா. அங்க இருக்க அறங்காவலர் குழுலாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 20,000 பேர் வருவாங்க.
ம். ம்.
பக்தர்கள் வந்து வருவாங்க. குறிப்பா வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு மாரியான நாட்கள்ல 40,000 வரைக்கும் வரும் அந்த கூட்டம்.
ம்.
ஆனா இப்போ வந்து கடந்த 3 நாட்கள்ல 5,000 பேர் தான் வந்திருக்காங்க. இது வந்து அந்த சுற்றுலா இல்லாம, அந்த கோவில் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா சார்ந்த பொருளாதாரத்த ரொம்ப கடுமையா வந்து பாதிச்சிருக்கு.
ஓகே.
அத சார்ந்து இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து கடுமையா பாதிச்சிருக்கு. இப்போ நீங்க சொன்ன இல்லன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சிலரோட அஜெண்டா படி பார்த்தா கூட 2 சைடு மக்களுமே தான் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
2 மதத்தை சேர்ந்த மக்களுமே தான் பாதிக்கப்படுறாங்க. எண்ட் ஆஃப் the டே வந்து இது எங்க போய் முடியும் அப்படின்னா, இதனால வந்து தலைவர்கள் வந்து தங்களோட பேரை வாங்கிக்கலாமே தவிர, இல்லைன்னா அவங்களோட வெற்றிக்கு இது உபயோகமே தவிர, அடிப்படை மக்களுக்கு இது அதனால எந்த பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டா, இல்ல அப்படிங்கிறது தான் வந்து பதில்.
ஓகே. ஸோ அவர் கெட்டவராகவே இருந்தாலும் இன்னைக்கு தேதியில் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
இல்லை அது சார்ந்த கலவரம் எழுப்புறதுனால ஒரு நடுத்தர வர்க்க ஹிந்து குடும்பத்துக்கு எந்த விதத்துலையும்.
இல்ல இப்போ ஹிட்லர் வந்து இவ்வளோ இது கொண்டாரு, ஆஷ்விட்ஸ் முகாம் நடத்தினாரு, இவ்வளோ யூதர்கள் மேல இது பண்ணிட்டாரு அப்படின்ட்டு, இன்னைக்கு ஜெர்மனியில இருக்கிறவங்க மேல நம்ம குற்றம் சாட்டினா இது எந்த வகையில நியாயம்?
ம். ம். இன்னும் சொல்லப்போனால் ஹிட்லர் பண்ண நிறைய விஷயத்துக்கு இது சரியில்லை தப்புன்னு சொல்கிறவங்க தான் இன்றைக்கி அதிகமாகிட்டாங்க ஜெர்மனியில்.
ம். ஆமா இருக்காங்க.
ம்.
அதுதான் வந்து இன்னைக்கு இதையும் பார்க்கணும் நம்ம.
ம்.
இப்போ முசோலினி பண்ணதுக்காக இன்னைக்கு இதில் இருக்கிற இத்தாலியில் போயிட்டு இத்தாலி மக்களை நம்ம ட்ரீட் பண்ண முடியுமா?
இத்தாலியில் போயிட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்லை இத்தாலி பிரைம் மினிஸ்டர் நம்ம கேள்வி கேட்க முடியுமா?
ம்.
அன்னைக்கு இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரியான வரலாற்று சம்பவங்களை பார்க்கணுமே தவிர, அதுக்கு முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு இருக்கிற ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரியான செயல்களில் ஈடுபடுறது நாட்டோட நலனுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அந்த மக்களுக்கே வந்து ஒரு அச்சத்தை தான் கொடுக்கும்.
ஒரு மலைக்கு இந்த பக்கம் நின்றுட்டு கத்துனா லேசாக எக்கோ அடிக்கிற மாதிரி இந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டிலையும் லேசாக அப்படி இப்படி ஒன்று வந்தது, இப்படி ஒரு படம் வந்ததுன்ற மாதிரி தொட்டுட்டு போகுதுல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த படம் ரிலீஸ் ஆனதை?
ம், ம். ம்.
அது ம்.
இல்ல, இல்ல. அதுதான் தமிழ்நாடுன்னு நினைக்கிறேன் நான். அவங்க படம் பார்த்தாலுமே வந்து பொதுவாக வந்து கிரிக்கெட்டில் சொல்லுவாங்கல்ல, இந்த மெட்ராஸ் பீப்புள்ஸ் வந்து இல்லைனா வந்து தமிழ்நாடு பீப்புள்ஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்டெலிஜென்ட் க்ரௌடுங்கிற மாதிரி எதை கொண்டாடணுங்கிற தெளிவு வந்து பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் இருக்குது
ம். ம். இன்டெலிஜென்ட் க்ரௌட். அப்படியா, நல்லா இருக்கா படம் அப்படின்னு கேட்டு அப்படியே நகர்ந்து போகிறாங்களோ?
அப்படின்ட்டு இது பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா அனுபம் கேர் நடிச்சு ஒன்று வந்துச்சே, காஷ்மீர் பண்டிட்ஸ் பற்றி.
ம். காஷ்மீரி பண்ணிட்டு பார்த்தீங்க.
அந்த படமே வந்து இங்கே தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஓடுச்சு.
ம்
இதே படம் வந்து அந்த சைடு நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்லாம் வந்து அரசே வந்து அரசு ஊழியர்களை கூட்டிகிட்டு போய் பார்க்க வச்சுச்சு.
ம் ம்
ஒரு நாள் லீவு கொடுத்து பார்க்க வச்சுச்சு. அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டிலேயோ இல்லை மொத்த மொத்த சதர்ன் ஸ்டேட்லேயே வந்து அப்படிலாம் நடக்குதா அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக தமிழ்நாட்டில் நம்ம பார்த்ததும் கிடையாது.
ம்
நல்ல படங்கள் வந்துச்சுன்னா கொண்டாடப்படலாம். இன்னொன்று, அதே படம் வந்து ஒரு படமாக பார்த்தீங்கன்னா நல்ல படம் தான், அதில் குறையெல்லாம் சொல்லவே முடியாது.
ம்
விக்கி கௌசல் வந்து ஒரு அபாரமான ஒரு நடிப்பு, ராஷ்மிகா மந்தானா சொல்லவே வேண்டாம். அதே மாதிரி அவுரங்கசீப்பா நடித்த ராஜேஷ் கண்ணாவும் நல்ல நடிப்பு தான், மிரட்டி எடுத்துட்டார் மனுஷன்.
ம்.
ஆனால் என்ன அப்படின்னா, அது ஒரு படத்தை தாண்டி ஒரு பொலிட்டிக்கலுக்கான ஒரு டூலாக யூஸ் பண்ணப்படுதோ அப்படிங்கிற ஒரு கவலை தான்.
ஸோ இவ்வளோ நேரம் பேசும்போது வந்து ரெண்டு பேரும் சொன்ன கருத்துலையுமே அவுரங்கசீப் அவர்களுடைய டார்க் சைடையும் சொல்லியிருக்கோம், அதே சமயம் நல்ல டீட்ஸ் எதாவது இருந்தால் அதையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ முழுமையாக அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லலை, அவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லலை. அந்த காலத்தில் எல்லா மன்னர்கள் மேலேயும் விமர்சனம் இருந்த மாதிரி அவர் மேலேயும் இருக்குது. தவறு செஞ்சிருந்தால் அதை நினச்சி பெருமைப்பட ஒன்றும் கிடையாது. அதே சமயம் தவறுக்காக இப்போது பயங்கரமான எதிர்வினை ஆற்றுறதுனாலையும் ஒன்றும் இல்லை. அஸ் ஃபார் அஸ் நம்ம பேசுனது வரைக்கும் நியூட்ரலாக அந்த விஷயத்தை நம்ம அணுகியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி பொலிட்டிக்கலாவோ இல்லை நாட்டில் நடக்கக்கூடிய மற்ற விஷயங்களையோ என்னென்ன விஷயம் பேசு பொருளாக மாறுதோ அதெல்லாம் உங்களுக்காக பேசுபொருள் நிகழ்ச்சியில் நாங்கள் அடுத்தடுத்து பேசுகிறோம். நீங்கள் நம்ம வசந்த் நியூஸினுடைய சமூக வலைதள பக்கங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க.